கிராமத்து மக்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான மக்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம். இந்த நமது ஆலய சொத்து வந்து சூசையுடையார் மகன் இன்னாசி என்பவர் அபகரிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம். இதை நம்ம மொ மொத்தமே இந்த MEI THEADAL YouTube பூராவுமே ஆலய சொத்துக்காக உள்ளது தான். அதோட இவர்கள் எல்லாரும் இந்த கூட்டு சதியில் ஈடுபட்டவங்க பண்ணக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்கிறோம். ஏன் இதை சொல்ல வேண்டியது அப்படின்னா, அந்த காவல் நிலையத்தில் முப்பத்தொன்று ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைக்கி கூடியிருந்தாங்கல்ல, அந்த கூட்டத்தை பற்றிய விவரம் தான் இது பூரா. இந்த சொத்து அபகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அபகரிக்கலைன்னு சொல்லிட்டு அவதூறு வழக்கு தொடுத்துருக்காங்க. எட்டு பேர் நோட்டீஸ் விட்டாங்க, ஏழு பேர் போட்டிருக்காங்க. போன பதிவுகளோடு நான் சே அந்த சேவியர் வந்து வழக்குதுன்னு சொல்லிட்டேன், நோட்டீஸ் தான், வழக்கு இல்லை. அதில் மூணு சொத்துகள் அந்த மாதிரிக்கே பேர் பட்டா மட்டும் ஆலயத்தின் பேரில் மாற்றாமல் இன்னாசி பேரில் மாற்றாங்க. அந்த ஆய்வாளர் நடத்தின என்கொயரியில் இவர் என்ன சொன்னார், என்னை பற்றியும் சொன்னார். என் குடும்பத்தோடு நாசமாக போயிடுவா, அழிஞ்சு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நல்லா இருப்பா, நீ நல்லா இரு அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ கூட அவர் சொன்னார், நான் எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைய அவங்கெல்லாம் வந்து என்னை எப்படி அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா, அவங்க வீட்டுக்காரெல்லாம் அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா, எங்கள் சொந்த சொத்தெல்லாம் அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு இவர் சொன்னார். இப்போ அவங்கெல்லாம் அசிங்கமாக நினச்சிருக்கா நினச்சிருந்தாங்கன்னா நீ இந்த செயலை செஞ்சுருக்க மாட்டியே. எவனாவது செய்வானா இந்த மாதிரி செயலை? அவங்கெல்லாம் அவங்க இப்போ சம்பந்தியெல்லாம் வந்து அசிங்கமாக நினைக்கிறாங்க அப்படிலாம் இவன் சொன்னாப்புல. நான் இதுவரையிலும் எதுவும் சொல்லலை, சொன்னாப்புல. இது அசிங்கமாக இவன் சொல்கிறத நான் அசிங்கம் நினைக்கிறேன். ஒரு சம்பந்தியெல்லாம் இருக்கிறாங்க, சம்பந்தியெல்லாம் அசிங்கமாக நடப்பாங்க, வீட்டுக்கு வந்த மருமையான அசிங்கமாக நடப்பாங்கன்னா நீ இந்த செயலை செஞ்சுருக்கக்கூடாது இல்லை நீ அப்படின்னு தான் என்னுடைய வாதம். இப்போ நீ செய்யலை அப்படின்னு நீ எப்படி சொல்லுவ? அன்னைக்கு ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு காவலர் வந்திருக்காரு. அந்த பெட்ரோல் பங்கு வைக்கிற இடத்த பற்றி பார்க்குறதுக்கு மச்சான் மெக்கையில் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸ்பாட்டை போய் பார்த்துட்டு வந்தோடனே நீங்கள் எல்லோரும் கூட்டிகிட்டிய, இங்கே கிராம மக்களை ஏமாற்றிக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதானே. அதில் அன்றைக்கி பேசுகிறதுல நிறைய விஷயங்கள் பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். அதை எல்லாத்தையும் டைம் வே வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம். முக்கியமான சமாச்சாரத்தை மட்டும் பேசுவோம். இப்போ சொந்த சுருத்துக்காரவங்க அசிங்கமாக நடப்பாங்க அப்படிங்கன்னா நான் சொந்த சுருத்துக்கெல்லாம் சொல்லலை, இது வந்து கிராமத்தை பற்றி தான் சொல்கிறேன், கிராம மக்கள்கிட்ட தான் சொல்கிறேன். நீ யோக்கியனா, நீ சொத்து அபகரிக்கலைன்னா அவதூறு வழக்கு கொடுத்துருக்க. நீ அன்னைக்கு ஆள் வந்து கேட்கும்போது இந்த சொத்து யாருடைய சொத்துக்கணும், ஏம்ட்டு சொத்துன்னு நீ சொல்லியிருக்க. நீ இது எழுத்துப்பூர்வமாக சொல்கிறத தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ யாம்ட்டு சொத்து அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக அடமான பத்திரத்தில் சொல்லியிருக்க.
அடமான பத்திரத்தில் சொல்லியிருக்கா, இது எனக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னும் அடுத்து நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ள காரணகர்த்தாவே நான் பார்க்கேன். கிராம மக்கள் என்ன இப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லுவா நினைப்பிய. இதுக்குன்னு முறை இருக்குது. அந்த முறை பிரகாரம் நம்ம போனால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். சொத்து ஆலயத்துக்கு வந்து சேரும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு விஷயம், ஒரு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஆலய சொத்துல ஒரு சொத்து அறுபத்தொன்று ஒன்று பி கிரயம் பண்ணியிருக்காங்க. பெருவண்டர் கிராமத்தை சேர்ந்தவங்க பதினோரு பேர் கையெழுத்து போட்டு இந்த பத்திரம் பண்ணியிருக்காங்க. அந்த பத்திரத்தில் என்ன சொல்றீங்க? புனித இஞ்ஞாசியர் ஆலயத்துக்காக ஆலய நிதியிலிருந்து ஆலய உபயோகத்திற்கு தற்கால நிர்வாகி என்ற பெயரில் இவர் வாங்குறாராம். ஒரு தற்கால நிர்வாகியா என்ற பெயரில் பத்திரத்தில் வாங்கியிருக்காரு. அந்த அவதூறு வழக்கில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இவர் காரியதரிசியாக இருந்தேன்னு சொல்லியிருக்காரு. நான் எனக்கு வெளிப்படைத்தன்மை உண்டு. அப்போ தான் இவங்க உள்ள உண்டு உண்டோன்னா கற்கு வாங்கி வெளியே வருவாங்க. ஆனால் வாயில் சொல்லி எனக்கு பிரயோஜனம் இல்லையே மக்களே. இந்த மாதிரி பேப்பரில் வந்தால் தானே எனக்கு விஷயம். அதுக்காகத்தான் நான் சொல்கிறது. புரிஞ்சா? அவன் காரியதரிசியாக இருந்து செயல்பட்டானான் பிராதுகளை. பக்கா பிராடு, பக்கா போய் கொல்லிப்பல்க. இங்கே வந்து இன்சூரன்ஸ் சொல்கிறாங்க, சொந்தம் சொல்லிட்டு மாப்பிள்ளை மச்சனே பேர குழந்தைகள்லாம் சம்மந்தி எல்லாம் அசிங்கம் நினைப்பான். நீ ஏண்டா நீ அதே முதல்ல நீ நல்லா நினச்சிருந்தா நீ நல்ல குடும்ப குடும்பத்தில் பிறந்தவன் தானே, எனக்கு நல்லா தெரியும். ஏன் இந்த திருட்டு பயிலோட சேர்ந்துக்கிட்டு நீ வந்து ஏன் பள்ளியிடை ஆகிக்கிட்டு இருக்கேன்னு தான் நான் கேள்விப்படுறேன். அசிங்கமாக நினைக்கிறேன், நான் அசிங்கமாக நினைக்கிறேன். இது மூணு ஏக்கர் உன்னால் வாங்க முடியாதா? ம், கற்காத்து உன்னால் மூணு ஏக்கர் வாங்க முடியாது. இந்த மாதிரி கோயில் சொத்தை திருடணும்னா இருக்கு உனக்கு. நீ இனிமேல் திருடலைன்னு நீ எப்படி சொல்லிடுவ? இந்த பத்திரத்தில், இந்த கையில் வச்சிருக்க பத்திரத்தில் ஏழாம் பேஜ், ஏ பேஜ் ஏழில், பக்கம் ஏழில் நல்லா பாருங்கள். இப்போ அஞ்சு ஆறு எட்டு ஏழில் பாருங்கள். இந்த பாருங்க, நான் மார்ஜினில் அட அண்டர்லைன் பண்ணி வச்சுப்பேன். என்னை நீ இவங்க லேசாக இடம் விட்டுட்டாங்க. இவங்க அதான் விஷயம். இங்கே இவங்க ஊரில் இப்படி இந்த அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு அவனை தள்ளி விடுறது, இவனை தள்ளுறது, கண்ணில் குத்துறது, காலில் குத்துறது, இப்போ கேஸு கோர்ட்டுக்கு போனாலுங்க நம்ம கவுண்டர் கேஸ் கொடுத்து பெட்டிஷனை வாபஸ் வாங்க வைக்கிறது. இதே மாதிரி தான் பிலிப்பு வாங்கி சொன்னேன் அன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனில். இவர் இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினால் நாங்கள் அவதூறு வழக்கை வாபஸ் வாங்குவோம். இவன் ஒன்று சொன்னோன்னா எல்லாரும் அப்படியே செய்வாங்க. இவன் அன்றைக்கி என்ன சொன்னேன், நான் எங்கள் மே எங்கள் நாங்கள் போட்ட கேஸை நாங்கள் பார்த்துக்குறோம், அவர் மேலே இன்னுமே துருக்குற கேஸுக்கு கிராமம் தான் ஏற்றுக்கணும். என்ன என்ன இப்போ என் மேலே நீங்கள் செய்ய போகிறதுக்கு கிராமம் ஏற்றுக்கணும்னா ஏண்டா என்ன செய்ய போறீங்க? இப்போ போய் நீ இந்த போட்டியில் அந்த கொலை முயற்சி வழக்கு பண்ண போகிறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க, நீ வாட்ஸ்அப்பை வச்சு நீ வந்து இப்போ என்ன பண்ணியிருக்க? நீங்கள் இப்போ ஊரில் போய் ஒரு வீடாக போய் இந்த ரெண்டு வயலு ஊர் ஊராக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஊரோட ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த கூட்டத்தில் என்னை ஊரோட ஒதுக்கி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டுக்க வேண்டியானே பண்ணி பாருவேணி.
உன் கெதி என்ன கெதி ஆகுதுன்னு பார்த்துடுவோமே. தைரியம் உள்ளாலும் செய்ய ரிக்கார்டை பேசுகிறேன், ரிக்கார்டில் பேஸ் பண்ணிட்டு போ. அதை விட்டுவிட்டு நீ இப்போ வந்து உனக்கு சிக்கல் வரப்போகுது, அது வரப்போகுதுன்னா நீ ஒதுங்கிட்டு போ. நீ ஏன் கூட்டு சேர்ற? வீடு வீடா போய் அவரை ஒதுக்கி வச்சுருக்கோம், அவர் ஒதுக்கி வச்சுருக்கான். வீட்டிலேருந்து கீழே இறங்க விடாமல் பண்ணிட்டோம்ல திருவிழாவுக்கு. பா ஏண்டா நான் வந்த வேலை திருவிழாவுக்கு நான் வந்தேன், நான் வந்து ஏழு எட்டு வேலைக்கு வந்தேன், ஏழு எட்டு வேலையை நான் முடிச்சேன், நான் வந்தேன். உனக்கு பயந்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் நீ. அந்த மாதிரிக்க வேலையெல்லாம் இங்கே எனக்கு நடக்காது. இந்த பத்திரத்தை சப்ஜெக்ட் படிப்போம். சர்க்கார் வரி வகைகளை செலுத்தி பட்டாவையும் மேற்படி ஆலயத்தின் பெயரில் மாற்றி வைத்துக்கொண்டு என்றென்றுக்கும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளவும் வேண்டியது. அதற்காக இத்துடன் பட்டா மாறுதல் மனுவும் சம்மதமும் தாக்கல் செய்திருக்கோம், வேறு யாதொரு வில்லங்கமும் இல்லை என்று உறுதி கூறுகிறோம் அப்படின்னு இந்த பதினோரு பேரும் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சொத்துக்கு யார் பேரில் பட்டா வந்திருக்கா தெரியுமா? இந்த சம்மந்தி மருமைங்க பேர பிள்ளையெல்லாம் அசிங்கமாக நினைக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில் அன்றைக்கி சொன்னேன். நான் அவங்களுக்கெல்லாம் வந்து நான் இதை சொல்ல வரலை, சொன்னேன், இவனே சொன்னேன், அசிங்கமாக சொன்னேன். எனக்கு அது அசிங்கமாக இருக்குது. அவன் சம்மந்திகளை பற்றியெல்லாம் சொல்கிறான். அவங்களாம் சம்மந்தியெல்லாம் ரொம்ப நல்ல குடும்பத்தை பிறந்தவங்க, நல்ல குடும்பங்கள். இவன் இந்த மூணு சொத்து ஆலய சொத்தை அபகரிக்கிறவன் இது பாவத்தை தானே சம்பாதிக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு சூசையுடையார் மகன் இன்னாசி அப்படின்னு பட்டா மாற்றி வச்சுருக்கான். பக்கா சூசையுடையார் மகன் இன்னாசியும் பாட்டு. இதை இவன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த பட்டா கையில் வச்சுருக்கலாம் இல்லையான்னு பார்ப்போம். ஆ இந்த இருக்குது பட்டாவும் இருக்குது. இந்த அடமான பத்திரத்தில் வச்சுருக்கேன் அந்த பத்திரத்தை, பட்டாவே அடமான பத்திரம் இது. நல்லா மக்களை பாருங்கள், ஆன்லைனில் போட்டு எடுத்த காப்பி. அதில் ஆறாவது பேஜில் அந்த பட்டாவை இணைச்சிருக்கேன். ஒன்பதாவது பேஜு, ஏழாவது பேஜு. நான் பொய் சொல்லலை கிராம மக்களே. இவன் சொல்கிறான் சம்மந்தி மருமைங்களே நான் சொல்கிறேன். இங்கே வருங்க, ஆறாவது பேஜு. இந்த சீல் குத்திருக்கா ஆறு, ஆறாவது பேஜு. இதில் பாருங்க, பட்டா எண் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது, புல எண் அறுபத்தொன்று ஒன்று பி, ஐம்பத்தி மூணு பாயிண்ட் எண்பத்தி அஞ்சு இயர்ஸ். சூசையுடையார் தந்தை இஞ்ஞாசி. தெளிவான பட்டா. இது அபகரிப்பு இல்லையா? இது உன் சொந்த சொத்துக்களுக்கு தெரிஞ்சால் உன்னை என்ன அசிங்கமாக நினைக்க மாட்டாங்களா? வாழ்த்துவாங்களா? இது ஆலய சொத்து தானே. உன்னை என்கொயரியில் வந்து நான் நான் இந்த அடமான வச்ச பத்திரத்தையும் இன்ஸ்பெக்டர்கிட்ட எடுத்து போட்டேன்ல, உன் சொந்த சொத்தை பற்றிய பேசுனா நீ சொல்லி உனக்கு வெக்கமா இல்லை? உன் சொந்த சொத்தை பற்றி பேசுறியே, ஆ என் குடும்பம் அழிஞ்சு போகணும்னு சொன்னீங்க. ஏண்டா இந்த உண்மையை சொன்னால் என் குடும்பம் அழிஞ்சு போகணுமாடா?
உண்மை சொன்ன பொம்பளை இல்லைனா கூட்டியாந்து பெண்கள் கூட்டியாந்து திட்டுங்க சொல்லுங்க திட்டுங்க திட்டுங்கன்னு சொல்லி ஒழுங்கு தான் அசிங்க. இது இல்லைன்னு ஆயிருமாடா. இதை மாதிரி இன்னும் ரெண்டு சொத்து இருக்குது. இந்த இது இது அடமானம் வச்சதுக்கு தான் நான் வர்றேன். இது அடமான பத்திரம். அதில் இந்த பட்டாவை வச்சு தான் நீ வந்து இந்த அடமான பத்திரத்தை வச்சுருக்க. புரியுதா? இது இன்னாசி தான் சொல்கிறேன். நீ தான் சொன்ன என் மருமைமார்கள்லாம் நல்ல மருமைமார்கள் தான், ஒன்றும் அசிங்கமாக நினைக்க தான் செய்வாங்க. இது இல்லைன்னு ஒன்று வாழ்த்தா போகிறாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் நல்ல குடும்பம் தான். அவங்களாம் ஒன்றும் ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்களா? ஏ என்ன என் குடும்பத்தை அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு நீ எதுக்கு சொல்கிற? நீ நல்லா இரு. இப்போ நான் சொல்கிறேன், நீ உன் உன் குடும்பமே கோயில் சொத்தை வச்சு சம்பாரிச்ச குடும்பம் தான். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இன்சூரன்ஸ் எல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணிட்டு நான் வந்து கேட்டேன், இன்சூரன்ஸு கேட்டேன், அடங்கல் கேட்டேன். அவங்க அடங்கல் கொஞ்சம் அடங்கல் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் கொடுக்கல. அது கமிஷனில் என்கொயரி ஆச்சு. அவங்க கொடுக்க என்கிட்ட இல்லைன்னு சொன்னதுனால பத்தாயிரரூபா பெனால்ட்டி போட்டாங்க. வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பத்தாயிரம் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. நீ வந்து எனக்கு வந்தாலே உனக்கு நான் ஏற்கனவே ஒரு யூடியூப்பில் காட்டியிருப்பேன், சுசேமா இங்காசின்னு சொல்லிட்டு ஆலய சொத்துக்கு பூரா நீ பட்டா வாங்கியிருக்க. அடுத்து உன் சம்மந்தி வாங்கியிருக்காப்புல. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீங்கள் கிளைம் பண்ணி சாப்பிட்ருக்கிய. நீ எப்படி இல்லைன்னு சொல்லிடுவ? என்னோட ரெக்கார்டு இல்லைன்னு சொல்கிறியா? அதை திரும்ப எடுத்து போடணுமா? உன் சொந்த சொத்தெல்லாம் பார்த்துக்கணுமா? ஏ என்ன என்ன எதுக்கு உன் சொந்த சொத்தை பற்றி இழுக்குத? போலீஸ் ஸ்டேஷன் வந்து உன் சொந்த சொத்தை பற்றி நான் எங்கேயாவது பேசியிருக்கிறேன், எதுக்கு இழுக்கிற? என் குடும்பத்தை பற்றி எதுக்கு இழுக்கிற? ரைட், பார்த்தீங்களா? சரி, இது இப்படி இப்படி இருக்குது, புரிஞ்சுங்க. இப்போ பார்த்து அவன் சூடு சொரணை வந்து டக்குன்னு போய் என்ன பண்ணிடணும், ஆலயத்து பேரில் பட்டா மாற்றுக்குன்னு சொல்லிட்டு மூணு சொத்தையும் அடமான பத்திரத்தை ரத்து பண்ணிவிட்டு மூணு சொத்தையுமே வந்து ஆலயத்தின் பேரில் எழுதி கொடுத்துட்டு போயிடுவேன். எழுதி கொடுத்துட்டு போயிரு, வேலை முடிஞ்சு வச்சு. ஏன் உனக்கு இந்த மாதிரி கெட்ட பேர்? இது என்றைக்கும் அவ பேர் தானே உனக்கு. நீ உனக்கு நல்ல பேர் வரப்போகிறதே இல்லை. இது மூ மூச்சு உனக்கு நல்ல பேர் வரணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று, அடமான பத்திரத்தை ரத்து பண்ணிவிட்டு மூணு சொத்தையும் ஆலயத்தின் பேரில் நீ கிரையப்பாத்தியம் பண்ணிட்டீங்கன்னா உன் பேர் நல்ல பேராக இருக்கும். இதுதான் நான் இவ்வளவு காலமாக ஒரு த உன்னை த தயங்கி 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 வந்ததே. நீ ரொம்ப அசிங்கப்பட்டுக்கூடாது, உன்னை அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் நான் செஞ்சுக்கிட்டு வந்தேன் இவ்வளவு நாள். நல்லா புரிஞ்சிக்க. இது நில அபகரிப்பு பிரிவில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னாக்கா அவங்க நீ என்னன்னு போய் கச்சக்காரன் போட்டு நீ பண்ணினாலும் நீ தப்பிக்க முடியாது. இப்போவும் நான் வந்து ஒரு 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 காரணம் சொல்கிறேன். இது ப்ராப்பராக வந்து தாசில்தார் செய்ய வேண்டிய ரூல்ஸு, அது சட்ட பிரகாரம் பட்டா பெயர் மாற்றம் செய்கிறதுக்கு அதிகாரம் தாசில்தார். அது பிரகாரம் நான் கொடுத்தேன். அவங்க அவங்க ரூல்ஸு தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு ஆர்டிஓவுக்கு அனுப்புனாங்க. ஆர்டிஓ என்கொயரிக்கு நான் வர்ற அன்னைக்கு, நான் மெட்ராஸ்லேருந்து வர்ற அன்னைக்கு நீ வரலை, பயந்துக்கிட்டு வரலை பயந்துக்கிட்டு வரலை. நீ அப்புறம் வந்து என்ன பண்ண, மறுவாரம் தாசி ஆர்டிஓ கேட்டார், நீ ஏன் இந்த மாதிரிக்கு லெட்ரு போட்டியான்னு கிழக்க, இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு லெட்டராக நீ ஒரு கவரில் ஒரு போட்டு விட்டா அது எப்படி வருவாங்க, வரலைன்னு எப்படி தெரியும் அப்படின்னு நான் அந்த லெட்டரை மடித்து நான் நிர்வாகம் பண்ணினதுனால எனக்கு அது தெரிஞ்சு அந்த கடிதம் எனக்கு கிடைக்கப்பட்டதுனால நான் அந்த என்கொயரிக்கு வந்தேன். நீ வரலை. ஏன் வரலை? நீ கற்காத்துக்குள்ளே கா வாங்கியிருக்கா, வரலை. அடுத்து அவர் ஆர்டிஓ என்ன அன்னைக்கே சொன்னார், ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பு அப்படின்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்களோ அந்த விஓ மூலமாக கையில் கொடு அப்படின்னு சொன்னால் விஓ மூலமாக கையில் கொடுத்துட்டு அவங்க அறிக்கை அனுப்புனாங்க. நீ வராதனால மறுவாரம் நீ போய் அட்டன் பண்ணியிருக்கா. அட்டன் பண்ண பிற்பாடு எனக்கு ஒரு லெட்ரு போட்டாங்க. அந்த லெட்டரில் இதில் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க போட்டது ஸ்பீக்கிங் ஆர்டர் போடலை, இதில் தெளிவாக அவங்க போடலை. ஏன்னா அதுக்கு வந்து வட்டாட்சியர் வந்து ஸ்பீக்கிங் ஆர்டராக எழுதியிருக்காரு, நல்ல விபரமாக எழுதியிருக்காரு வட்டாட்சியர் ஆர்டிஓவுக்கு. இப்படி கேட்குறாரு மனுதாரர், ஆலயத்து பேரில் பட்டா மாற்ற சொல்லி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி தெளிவாக. ஆனால் இவங்க போட்டது அங்கே நல்ல விவரம், ரொம்ப தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச இந்த ஒரு கிழக்கு அந்த இருக்கை இருக்கையில் சேர்ந்தவங்க தப்பும் தண்டாவும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நூற்றி இந்த இரநூத்தி நாற்பத்தொன்னில் ஆரோக்கிய சமையல் தப்பாக போட்டு வச்சுருக்காங்க. மூணு சொத்தையுமே இரநூத்தி நாற்பத்தொன்று ஆரோக்கிய சமையல் கொடுத்தது மாதிரிக்க ஒரு ஆர்டர் போட்டாங்க. இதுக்கு ஒரு அலுவலகம், ஒரு ஆர்டிஓ அலுவலகம். இந்த அலுவலகத்தில் தவறான ஒரு உத்தரவு போட்டு அந்த கிழக்கு எழுதி வச்சு கையெழுத்து போட்டு விட்டாங்க. அதுலேயும் போட்டதும் இல்லாமல் அவங்க வந்து எனக்கு மேல்முறையீடு செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. அவங்க நீதிமன்றத்தை நாட சொன்னாங்க. நீதிமன்றத்தை நாடுறதுனால நான் உயர் நீதிமன்றத்துக்கு போனேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் அந்த வேலையை செய்யாமல் இருக்கலை, உயர் நீதிமன்றத்தை நாடினேன். உயர் நீதிமன்றத்தில் நாடினதில் நான் ரெஸ்பாண்டண்ட்டாக போட்டது வந்து நான் போட்ட ரெஸ்பாண்டண்ட்டாக போட்டது இங்கே பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கணும். இதான் உயர் நீதிமன்றத்தில் போட்ட ஆர்டரு. நான் கேட்டது யார்? Secretary to government revenue department, the commissioner of revenue administration and disaster management, the district collector, the revenue division officer R D O, the tahsildar, இது மூணு சொத்துக்கும் தாசில்தார். அடுத்து the Indian Oil Corporation Limited Madurai, Mumbai, ரெண்டு அட்ரஸ்ஸு போட்டுட்டு அடுத்து ஒன்பதாவது ஆளாக இன்னாசி, பத்தாவது ஆளாக சிவசியாமா இன்னாசி, பதினோராவது ஆளாக டி சேகர், பன்னெண்டாவது ஆளாக the district register அந்த அடமான பத்திரத்தை ரத்து பண்ணுறதுக்கு ஏற்கனவே ரிப்போர்ட்டை எழுதி அனுப்பியிருக்கேன், அவங்களையும் சேர்த்தேன். இவ்வளோ சேர்த்தோடனே இதில் ரெண்டு விதமான கோரிக்கையை இதில் வச்சுட்டாங்க. அது ரெண்டு விதமான நீங்கள் பிரித்து போடுங்க அப்படின்னு இந்த வழக்கு பிரித்து போடுங்கன்னாங்க. த பிரித்து போடுங்கன்னு சொன்ன ஏன் ஒன்றா சேர்த்துக்கன்னு சொன்னேன். என்னுடைய வக்கீல் வந்து பெட்டிஷனை வித்ரா பண்ணார். இந்த மாதிரி என்ன வித்ட்ரா பண்ணியிருக்காரு? என்னுடைய பெட்டிஷனை நான் போட்ட பெட்டிஷன் என்ன இருக்காரு, this writ petition liberty to granted அவ அனுமதிச்சிருக்காங்க. என்ன விரிச்சு போடுங்கன்னு. அதில் என்ன பண்ணுங்க, as withdrawn there shall be no order as cost. நீங்கள் நான் பெட்டிஷனை திரும்ப பெற்றதுனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து போடுங்கன்னு பெர்மிட் பண்ணிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். இதில் ரெண்டு விதமான கோரிக்கை நல்லா புரிஞ்சுக்கணும். கிராமத்து மக்கள் இஞ்ஞாசியும் புரிஞ்சுக்க, சேகரும் புரிஞ்சுக்க, எல்லோரும் நீங்கள் கிராமத்து மக்கள் புரிஞ்சுக்க, அண்ணன் பிரிட்டோ புரிஞ்சுக்கட்டும், ரொம்ப விவரமானவர், எல்லோரும் புரிஞ்சுக்கணும். நில மோசடி தடுப்பு பிரிவில் மட்டும் நான் இன்னும் வழக்கு தொடுக்கலை, அதைத்தான் நிறுத்தி வச்சுருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் என்னன்னு கட்சிக்காரன் போட்டு போனாலும் சரி, நில மோசடி தடுப்புல காரணம் காசை கொடுத்து பண்ணி போடலாம், அதெல்லாம் நடக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, காசு கொடுத்து வாங்கிக்கிடுவாங்க. ஆமாம், புரியுதா? நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அது மாதிரி வாங்குவாங்க. ஏன்னா நீங்கள் லஞ்சம் வாங்குறவங்க தானே, அதனால் அவங்க வாங்குவாங்க. ஏன்னா கோயில் பண்ணது மூலம் மொஞ்சா மொங்க அடிச்சு வந்தானே, அடித்து கொண்ட கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு கேஸு, அந்த கேஸ் அந்த அந்த நம்பரை கோட் பண்ணி அடுத்த ஒரு கேஸு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். அடுத்த கேஸில் பாருங்கள், கடைசியாக டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ தாசில்தார் இன்னாசி இக்னேசியஸ் சேகர் மூணு பேருங்க போட்டு திரும்ப ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். எதில்? ஏன்னா ஆர்டிஓ வந்து நீதிமன்றத்தை பார்க்க சொன்னதுனால நான் நேர சார்பு நீதிமன்றம் ராம்நாட்டில் போட முடியாது. அதுக்காக இதில் போட்டு சிவில் சூட்டு போடுங்கன்னு ஆர்டர் வாங்கினேன். நான் சும்மா இருக்கல கிராமத்து மக்களே, இந்த ஆலை சொத்து மீட்டெடுக்க கடுமையாக உழைச்சிருக்கேன். பெட்ரோல் பங்கு வைக்க முடியாது இங்கே. இவங்க ஐம்பதனாயிரம் வாடகைன்னு சொன்னாங்க, பத்தாயிரம் கூடுதல் பத்தாயிரம் வாடகைன்னு சொன்னாங்க, அப்புறம் ஆயிரம் ரூபாயின்னு ப பத்திரம் போட்டுக்கிட்டு வந்தாங்க, அடமான பத்திரம். நடக்கவே நடக்காது. இது ஒருவேளை இந்த காவலர் வந்தது எனக்கு என்ன சொன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஐஓசி நிறுவனம் ஏதாவது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரிக்கு போர் சரியான ஆவணங்களை தயார் பண்ணி எங்கள் நிறுவனத்தை ஏமாத்துறதுக்கு உங்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க, ஆகவே இவங்க மேலே வழக்கு தொடுக்கணும்னு சொல்லிட்டு கூட போட்டுக்கலாம், வழக்கு தொடுக்க சொல்லிக்கலாம். அது அவங்க டிபார்ட்மெண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா ஐஓசி நிறுவனம் ரெண்டுக்குமே நான் வந்து ரிப்போர்ட் எழுதியிருக்கேன். இந்த கோர்ட் ஆர்டர் வச்சும் அந்த டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் பத்திரத்தை ரத்து பண்ண சொன்னதுக்கும் நீங்கள் வந்து பண்ணாதியா இவங்க நிறுவனத்தை பெயர் போன இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பெயரை கெடுக்கிறதுக்கு இவங்க மோசடி பண்ணுறதுக்கு இவங்க பண்ணியிருக்காங்கன்னு நான் ரிப்போர்ட் எழுதியிருக்கேன். இப்போ கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ரிப்போர்ட் அங்கே போய் சேர்ந்துருக்கும். அதனால் அவங்க கூட விசாரிக்கலாம் அல்லது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம், போலீஸில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணிருக்கலாம். வழக்கு பண்ணாட்டினாலும் வழக்கு பதிவு பண்ண வைப்பேன். நல்லா புரிஞ்சுக்கணும். எலியாஸ் என்ற இஞ்ஞாசியே, உன் மீது பெட்ரோல் பங்கு நீ கோயில் சொத்தை அபகரித்து நீ அடமானம் வச்சு நீ பெட்ரோல் பங்கு வச்சு இந்த ஐஓசி நிறுவனத்தை நீ வந்து கெட்ட பேர் ஆக்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணியிருக்க அப்படிங்கிறது தெளிவான குற்றச்சாட்டு என்னும் மீது. நீ கோயில் சொத்தை அபகரிச்சிருக்க அப்படிங்கிறதுக்கு இன்னும் நான் நிலமோசடி தடுப்பு பிரிவில் வழக்கு பதிவு பண்ணல. உன்னை அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ அப்படியே நான் கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நீ போய் அதாவது பண்ணி கிண்ணி தயனாது பண்ணி அதெல்லாம் நடக்காது. இந்த ரெண்டு கேஸு நம்பரையும் போட்டு விட்டு ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கேஸை பதிவு பண்ண வச்சு விடுவேன். புரிஞ்சு வச்சா? இப்போ ரெண்டு கேஸும் இது பாரு, Madras high court Madurai bench, before the Madurai bench, இந்த ஆனரபிள் ஜட்ஜஸ் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஜட்ஜி பெஞ்சில் இப்போ வாங்கியிருக்கேன் ஆர்டரு. இந்த ரெண்டு வா இந்த ரெண்டு பேர் இப்போ நிலமோசடி தடுப்பு வழக்கு பதிவு பெட்டிஷன் கொடுத்துட்டு நான் அதை கொண்டுட்டு போய் ஹைகோர்ட்டில் போட்டேன்னு வச்சுக்க, இருபது பெஞ்சு அடங்கின இதில் தீர்ப்பு வாங்கி வச்சுருக்கு. புரிஞ்சுக்கிட்டியா? சட்டு புட்டுன்னு வே வேலை என்ன அப்படியோ அடமான பத்திரத்தை ரத்து பண்ணிவிட்டு நல்ல பேரோடு ஆலயத்துக்கு எழுதி கொடுத்துட்டு நல்லபடியாக போயிரு. இதுதான் உனக்கு உகந்த நேரம், சரியான நேரம். ரைட் மக்களே, நன்றி.